எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார்.
எந்த ஊர்?
கட் பண்ணு சொல்கிறேன், கட் பண்ணுங்க சொல்கிறேன்.
ஆ சொல்லு, கட் பண்ணாம சொல்லு. என்ன நடந்துச்சு?
ஐயா, உனக்கு மேலே நான் எவ்வளவோ இதை பண்ணியிருக்கிறேன்,
சரி, இப்போ என்ன நடந்துச்சு அதை சொல்லு தலைவா. என்ன நடந்துச்சு?
எதுவுமே நடக்கலை.
ஆ, ஏன் இப்போ குடிச்சிருக்கீங்க?
ஆ,
ஏன் இப்போ குடிச்சிருக்கீங்க?
நான் குடிக்கிறேன், எதை வேணாலும் பண்ணுவேன்.
ஆ
நீ அதை கட் பண்ணிட்டு நீ எது வேணாலும் வீடியோ எடு.
ஆ
நீ வீடியோ எடுத்துக்கிட்டு நீ என்கிட்ட கேட்குற பத்தியா? நானா சின்ன பையன் தலைவா, என்கிட்ட நீ இதே என்கிட்டயே நீ பண்ணுற தலைவா, என்கிட்ட நீ இதே என்கிட்டயே நீ பண்ணுற பத்தியா?
வீடியோ எடுத்திருக்கேன்னு சொல்றியா? வீடியோலாம் எடுக்கலப்பா உன்னை. நீ ஏன் இப்படி குடிச்சிருக்க அதை சொல்லு முதல்ல.
வீடியோ நீ எடுக்கிறது வீடியோ எடுக்கிறது எனக்கு நல்லா தெரியுது.
சரி, ரைட், ஓகே, நல்லா தெரியுதுல்ல, பதில் சொல்லு, என்ன நடந்துச்சு?
எதுவுமே நடக்கல.
ஆ,
இந்த நேற்று வண்டி இது ஆயிடுச்சு.
முந்தானே தானே காலைலையா?
நேற்று காலைல வண்டி காணோம்,
இன்னைக்கு காலைல. ஆ, வண்டி காணுமா?
வண்டியவே காணோம்.
வண்டி பள்ளத்துல இல்லை கிடக்கு.
பள்ளத்துல இருந்துலாம் எடுத்துட்டாங்க காலையிலேயே.
எடுக்கலடா, அவங்க வந்து பாரு, எஞ்சி வா.
ஏ காலைல எடுத்துட்டோம்னா
எடுக்க எங்கடா? நான் அங்கே இருந்து பார்த்துட்டு தானே வரேன்.
வண்டி எடுத்தாச்சுண்ணா.
யோ, வண்டி உள்ளே கிடக்குயா. வண்டி உள்ளே கிடக்கிறதே உனக்கு தெரிய மாட்டேங்குது. என்னைக்கு நடந்துச்சுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது.
ஏன்னா ஏன்னா நீ ஒன்று
வண்டி பள்ளத்தில் கிடக்கு,
வண்டி பள்ளத்துல இருந்து எடுத்தாச்சு. வண்டியை வெளியே
எடுக்கவே இல்லை பாரு. நான் அங்கேருந்தா வரேன். நான் இப்படி போன வண்டி அதை பார்த்துட்டு வரேன்.
இப்படி இருந்து வர வண்டியை,
எப்படி இருந்து வர வண்டி?
இப்படி இருந்து வர வண்டி
ம், சரி, வண்டி எடுத்தாச்சா?
வண்டி எடுத்தாச்சு.
வண்டி எடுத்ததுக்கப்புறம் தான் குடிச்சிங்களா?
ஏன் வண்டி எடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்க போய் சாப்பிட்டு நான் குடிச்சிட்டு வரேன்.
சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு. பொறுப்பு, அப்படி பொறுப்பு. உங்கள் வண்டி இங்கே தான், இங்கேருந்து அந்த வண்டிக்கும் உங்களுக்கும் நூறு மீட்டர் தூரம் தான் இருக்கும். அழகான ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஆ, அதை அங்கே வீடியோ எடுத்துகிட்டு தான் இங்கே வரேன். ஏன்னா நீ உன்னுடைய நீ ஒரு டிரைவர் எப்படி இருப்பான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. இப்படி இருக்கியப்பா, ஏன்பா அப்படி பொய் சொல்கிற?
ஏன்
ஏன் உன்னை நம்பி தானே ஒரு வண்டியை கொடுத்து அனுப்பியிருக்காங்க. உன்னை நம்பி தானே கொடுத்துருக்காங்க.
என்னை நம்பி ஆ இங்க பாருங்க, நீ என்னை நம்பிலாம் ஒரு வண்டி கொடுக்கல.
அப்போ யாரை நம்பி கூட?
ஏன்னா அவர் நம்பி நான் வண்டிக்கு வரல.
ஓ, வண்டி எடுத்தது யார்? யாரை நம்பி வர்றது? இப்போ வாக்குவாதம் இல்லையா?
சரி.
பொறுப்பு நீ தானே ஒரு வண்டி எடுத்துட்டு வந்தீங்கன்னா.
இல்லை, அவர் நம்பி நான் வரல, அவர் நம்பி என்னை நம்பி அவர் வரல.
அப்போ வண்டி யார் கவுத்தா?
நான் தான் கவுத்தேன்.
ஆ ஆ
நான் தான் கவுத்தேன்.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?
போதையில போதையில அப்போ எதுல கவுத்த?
போதையெல்லாம் கவுக்கல, தூக்கத்தில் கவுத்தது.
தூக்கத்துல கவுத்தது. நடந்த உடனே இங்க வந்து குடிச்சிட்டு படுத்தாச்சு.
இல்லை,
கவுத்தினா நின்று அந்த வண்டியை கிளியர் பண்ண யாருடைய பொறுப்புடா?
கொடுத்த.
டேய், வண்டி கிளியர் பண்ண யார் பொறுப்பு? கவுத்துருச்சுன்னா ஒரு வண்டியை அப்செட் பண்ணிட்டா அதை கிளியர் பண்ண வேண்டியது யார் பொறுப்பு?
ஆ
ஓம் பொறுப்பு தானா?
ஐயா மறுப்பு தான்.
அப்ப சொன்னி உமிட்டு குடிக்க ஏறி மீச்சு போடுவேன். நீ ஏன்டா டைலாக் பண்ண?
நீ என்ன நீ என்ன?
வா வண்டிகிட்ட வா,
எங்கே செல்லும் இந்த பாதை
வாழ வண்டிக்கிட்ட. ஆக்சிடென்ட் பண்ணிட்டு கிளியர் பண்ணாமல் போதையில் படுத்துட்டு வா, வண்டிகிட்ட வந்து வா, போ உள்ளே போ.
யாரோ யாரோ
இங்கே பாரு, வண்டியை கிளியர் பண்ணதுக்கப்புறம் தான் குடிச்சேன்னா இது வண்டி தானே? உன் வண்டி தானே? உன் வண்டி தானே இல்லை? இது உன் வண்டி தானே இல்லையா? சொல்லு.
ஆ என் வண்டி தான்.
அப்போ வண்டியை கிளியர் பண்ணுறதுக்கு முன்னாடி குடிச்சிட்டா, கிளியர் பண்ணதுக்கப்புறம் குடிச்சேன்னா இப்போ இப்போ வண்டி இப்படி இருக்கு, இப்போ என்ன பண்ண போற?
ஆ
வண்டி இப்படி இருக்கு, என்ன பண்ண போற? கேஸுக்கு யாரும் உள்ளே போக போறா?
இப்போ நான் எடுக்கணுமா?
வண்டி இப்படி எப்படி எடுக்க முடியும்? கிளியர் பண்ணணும்ல, ஆக்சிடென்ட் கேஸ்லாம் கிளியர் பண்ணணும்ல.
ஆ நான் என் லைசன்ஸ் இல்லை, இப்போ நான் என் லைசன்ஸ் நான் கொடுத்து எடுத்துக்கிறேன்.
அதுக்கு யார் லைசன்ஸ் கொடுப்பா? ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு எவ்வளோ ஃபைன், என்ன கேஸுன்னு தெரியுமா? இல்லை இல்லை, ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு எவ்வளோ பிரச்சனைன்னு தெரியுமா உனக்கு?
சரி, நான் என் லைசன்ஸை கொடுத்து நான் எடுத்துக்கிறேன்.
இல்லை இல்லை, ட்ரங்க் அண்ட் டிரைவுக்கு எவ்வளோ ஃபைனு என்ன கேஸுன்னு தெரியுமா?
இல்லை, அதை விட்டுனா நான் என் லைசன்ஸை கொடுத்து நான் எடுத்துக்கிறேன்.
உன் நீ லைசன்ஸ் கூட எடுத்துட்டு இல்லை, நீ இப்படி குடிச்சிட்டு வண்டி ஓட்டினா தப்புன்னு உனக்கு தெரியுதா தெரியலையா?
இல்லை, நான் என் லைசன்ஸை கொடுத்து நான் எடுத்துக்கிறேன். இல்லை, நான் என் லைசன்ஸை கொடுத்து எடுத்துக்கிறேன்.
லைசன்ஸ் பண்ண ஒரு கோடி ரூபா. அந்த கேஸை யார் பாப்பா திருப்பி?
ஆ இப்போ என் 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 லைசன்ஸ் ஏய் இங்கே பாரு, இங்கே பாருண்ணா, நீ நீ நெவுரு.
இந்த லை அந்த கேஸை யாரில் திருப்பி பாப்பா? ஏன் இங்கே பாருன்னா கை வைக்காம பேசிக்கிட்டு இருக்கேன் நான். கை வைக்கிறதுல அஞ்சவே மாட்டேன் பார்த்துக்கோ.
என் என் ஓனரு இங்கே பாரு, என் ஓனர் என் ஓனர் அங்கே நிற்கிறாரு.
முடிச்சு மூணு முறைலாம் கிழிச்சா அது அக்கு எல்லா ஓனர்லாம் பார்த்துக்குறோம். முதல்ல நீ பேசு. ஓ ஓனர் நிற்கிற, இப்படி குடிச்சு நிற்கிற ஓனர் உங்களுக்கு ஆ நான் என்ன நவரு என்னடா வா.
நீ நீ நெவுரு கிளம்பு, நீ நெவுரு கிளம்பு போ.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்?
என் ஓனர்கிட்ட நான் வண்டி நான் பேசினேன் போ.
மன்னவன்
ஏன்னா நீ நீ என் ஊர் திருச்சி.
உன்னை இருபத்தி திருச்சி இருபத்தஞ்சு வண்டி இருக்குண்ணா, இருபத்தஞ்சு வண்டி வச்சிருக்கேன்னா
நான் நல்லா எழுதிக்க. ஏன் இல்லை, எங்கள் அப்பா நானூற்றம்பது வண்டி இருக்கிற கம்பெனியில் ஓட்டுறாரு.
ஆ
நீ பத்து வண்டியில் இருக்கிற கம்பெனியில் ஓட்டுற.
ஆ கம்பெனியில் வண்டி இப்படி உங்களுக்கு குடிக்க சொன்னாங்க.
ஆனால் நானூற்றம்பது வண்டி இருக்கிற ஓட்டுறாரு.
ஒழுங்காக கிளியர் பண்ணி கொடுத்துட்டு போ, சரியா?
ஆ நான் ஓட்டுறேன் போ.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார். நேரத்திலே நான் ஊர் செல்ல வேண்டும், வழி போக துணையாய் அன்பே வாராயோ.
காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான். காலமே காலமே என்னை எங்கு கொண்டு போகிறாய்? மன்னவன் சாகிறான்.